இப்போ நீங்கள் இந்த குடிக்கிற ஓராக்கில் என்னென்ன இருக்கும், ஓராக்கு அதிகமாக உள்ள உணவு என்ன இருக்குது அப்படின்னா, கருப்பு கொட்டையில் கிறிஸ்மஸ் பழத்தில் கொட்டை இருக்க கிறிஸ்மஸ் காலம் இருக்குல்ல, அதில் 100 கிராமில் 16 லட்சம் ஓராக் வேல்யூ இருக்குது. 100 கிராமில் உலர் திராட்சையில் உள்ள கொட்டையில். அடுத்து 9 லட்சம் ஓராக் வேல்யூ எதில் இருக்குது அப்படின்னா நாட்டு மாதுளை விதையில் இருக்குது. அதுக்கடுத்து கிராம்பு, பட்டை, லவங்கம், சீரகம், சுக்கு, மிளகு, ஓமம், மல்லி, அதுக்கடுத்து கொக்கோ பவுடர், மஞ்சத்தூள், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கான லிஸ்ட்டு நாங்கள் போட்டிருக்கோம். எதுல எல்லாம் எவ்வளோ இருக்குது, நீ சாப்பிட்ற உணவில் அதிகமாக இருக்குது, எவ்வளோலாம் இருக்குது. 16 லட்சம் இருக்கிறது, அதுக்கடுத்து 9 லட்சம் இருக்கிறது, அதுக்கடுத்து 6 லட்சம் இருக்கிறது, 3 லட்சம் உணவுகளில் ஒரு 10 உணவுகளை எடுத்து ஒரு டீயாக போட்டு உங்களுக்கு தர்றோம். என்ன தங்கை? அவ்வளோதான். இப்போ நீ ஒரு 1500 ஓராக் வேல்யூ நீ எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 2 பிரியாணி சாப்பிடணும். பட்டை லவங்கம்லாம் போட்டு 2 மட்டன் பிரியாணியை போட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்? 2 மட்டன் பிரியாணியை போட்டு சாப்பிட்டா எங்கேருந்து எது வரையும் இருக்கும்? வயிறுல இருந்து வயிற்று இங்கே வரைய காது வழியெல்லாம் கக்கும். அப்படிதானே தங்கை? அவ்வளோதான். இதில் நாங்கள் செய்கிறது என்ன, இப்போ ஒரு டீ சாப்பிட்டியா, சின்னது நம்ம குடிச்சிட்டு இருக்காங்களா, அந்த டீயுடைய ஓராக் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா 1000 ஓராக் வேல்யூ இருக்குது. ஒரே ஒரு டம்ளர் டீ, அந்த டீயுடைய வேல்யூ 1000 ஓராக் வேல்யூ. அப்போ காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று, 3000 ஆச்சா? நீ எவ்வளோ சாப்பிடுவ? 3500 வேணாம், 3000 சாப்பிட்ற, மிச்சம் எங்கே இருக்குது? 5000 போதும், 1000 மிச்சம் இருக்கா? அதை போய் மறுபடியும் உன் உடம்புல ஸ்டோர் பண்ணுவதற்கான, ப்ரீ ரேடிக்கல் செல்ஸ் தவிர்ப்பதற்கான, உன்னை புதுப்பிப்பதற்கான, உன்னை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். இப்போ இந்த குழந்தைக்கு சொல்லுங்கள், ABCDEFன்னு சொல்லி தர்றது நல்லதா? நல்லது தான். அதோட இந்த ORACயை தெளிவாக சொல்லித்தரணும். எப்பா இதுலெல்லாம் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படி சொல்லி கொடுத்தேன்னா மிளகுல ஒரே ஒரு மிளகுல 0.8 மைக்ரோமால் ஓராக் வேல்யூ இருக்குது அதில். இப்போ பொங்கல் சாப்பிடும்போது இந்த குழந்தைக்கு தெரிஞ்சுன்னா அந்த மிளகை தூக்கி அப்படி வைக்குமா, எடுத்து தின்றுமா. இப்போ இந்த குழந்தைக்கு வச்சீங்கன்னா என்ன தெரியுமா செய்யும்? பொங்கல்லாம் அழகாக அப்படியே தூக்கி போய் அப்படியே கும்பல் கும்பலாக மிளகு, சீரகம், அதை எல்லாத்தையும் தூக்கி கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வச்சிருது. இப்போ இந்த குழந்தை எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? அப்போ யாருடைய தப்பு? இதை சொல்லிக் கொடுக்காத யாருடைய தப்பு? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீ நிறையா எடுத்து தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த ஓராக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை மறுபடியும் சொல்கிறேன். கருப்பு திராட்சை கொட்டை இருக்கு இல்லையா, கிறிஸ்மஸ் பழத்துடைய கொட்டையில் 100 கிராமில் 16 லட்சம் இருக்குது. அப்போ 10 கிராமில் 16,000, 1 கிராமில் 1600 இருக்குது. 1 கிராமில் 5 விதை, 5 விதையை நைட்டில் ஊற வச்சு அந்த கிறிஸ்மஸ் பழத்தோட காலையில் தின்னா 1200 ஓராக்கு வெளியே வந்துடும். ஒரு நாட்டு மாதுளை எடுத்து, நாட்டு மாதுளை இருக்குல்ல தங்கை, நிறையா வீட்டுக்கு போகிறோம், அதை எலி கிளி அந்த அணில் இனிலாம் தின்ட்டு நல்லா இருக்கு. நாட்டு மாதுளை விதை யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ மாரடைப்பு வரவே வராது. உன் ஹார்ட்டுக்கு சம்மந்தமான எல்லா மருந்து இருக்குல்ல தங்கை, அந்த மருந்துடைய மாலிகுல் எல்லாமே நாட்டு மாதுளை விதையுடைய ஓராக் மாலிகுல். எங்கேருந்து நீங்கள் வாங்கினாலும் அதுதான்.
எலி எலிக்கெல்லாம் தெரியுது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. <laughs> அதனால தான் நம்ம ஒரு கார்டியாலஜிஸ்டில் போகிறோம். ரைட்டா தங்கை? அதனால நீங்கள் இந்த ரெண்டாவது நாட்டு மாதுளை விதை, மூணாவது பட்டை, நாலாவது அந்த கிராம்பு, அதுக்கடுத்து ஓமம், சுக்கு, சீரகம், அதுக்கடுத்து மிளகு, அதுக்கடுத்து மஞ்சத்தூள்ல நிறையாவே இருக்குது. அதுக்கடுத்து மல்லி தனியான்னு சொல்கிறாங்களா அது, கொக்கோ பவுடர் இருக்குல்ல அந்த இது, இதெல்லாம் சேர்த்து ஒரு ரேஷியோ சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அந்த ரேஷியோ ஒன்று போட்டு நல்லா அரைச்சி அதை நீங்கள் பவுடராக எடுத்து கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் நிறைய எடுத்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 2000 வரைக்கும் வேல்யூ வந்துடும். இப்போ நாங்கள் சாப்பிட்ற நீங்கள் போட்டிருக்க இந்த விதையில் நாட்டு மாதுளை விதை அதிகமாக சேர்த்துருக்கோம். எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்னா நிறையாவே சேர்த்துருக்கோம். அந்த கருப்பு திராட்சை கொட்டையுடைய விதையை அளவாக சேர்த்துருக்கோம். இதை சாப்பிட்ற நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் ஹார்ட்டுக்கு ஆரோக்கியம் இருக்கும். ஹார்ட் நிற்கவே நிற்காது, ஒன்றுமே ஆகாது. உடம்பு தன்னைத்தானே தேவையானது போதும், மற்றதை வேஸ்ட். கண்டிப்பாக டீ சாப்பிட வேண்டியதே இல்லை தங்கை. பால் என்பது விஷ உணவு. அதனால் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரைட்டா? இந்த ஓராக்கு அப்போ தெரியணுமா இல்லையா? ஓராக்கு சாப்பிடணுமா இல்லையா? Right, okay.